விளங்கக்கூடிய நஞ்சுண்டேச பெருமானுடைய இன்றைய தினம் சோமவார வழிபாடு எண்பதாவது சோமவார வழிபாடு இறைவனுடைய பெருங்கருணையினாலே இன்றைய தினம் தொடர்ந்து சிந்திப்பதற்கு திருவருள் கூட்டியிருக்கிறது இந்த வழிபாட்டிலே சீர்காழி என்ற தளத்திலே அருள் செய்யப்பட்ட அற்புத பதிகங்கள் திருஞான சம்பந்த பெருமான் அவதாரம் செய்து தோணிபுரத்திலே இருக்கக்கூடிய பெருமான் உமையம்மை அந்த பொற்றினத்திலே ஞானப்பாலை உண்டதனாலே அவர் பெற்ற அந்த ஞானத்தின் வழியாக சீர்காழியிலே எத்தனையோ பதியங்கள் அருளி செய்யப்பட்டிருந்தாலும் இன்றைய கால சூழ்நிலைக்கு தகுந்தாற் போல ஒரு அறுபத்தி ஒன்பது பதியங்கள் நமக்கு இறைவனுடைய திருவரையினாலே கிடைத்திருக்கிறது இந்த அறுபத்தி ஒன்பது பதியங்களும் சீர்காழியினுடைய பன்னிரண்டு பெயர்களை கொண்ட அற்புதங்களாக நமக்கு கிடைக்கப்பட்டிருக்கின்றன முதலாவதாக பிரம்மன் வழிபட்டதனாலே இதற்கு பிரம்மபுரம் என்று வழங்கல் ஆயிற்று அடுத்தது இறைவன் மூங்கில் காட்டிலே தோன்றி அருள் செய்ததனாலே அவருக்கு வேணுபுரம் என்று அழைக்கப்படுகிறது வேணு என்று சொன்னால் என்று பொருள் புகழி என்று பெயரிட்டு சீர்காழியிலே புகழிடமாக திகழ்ந்ததனாலே அதற்கு புகழி என்று பெயரிட்டு மனசம்பந்த பெருமான் அற்புத பதிய அருள் செய்தார் அதனைத் தொடர்ந்து பகவான் இந்த தலத்திலே வழிபட்டு அருள் அந்த தலத்திற்கு பெண் குரு என்று பெயரிட்டு கதியங்களை அருள் செய்தார் அதனைத் தொடர்ந்து இளைய காலத்திலே இந்த உலகம் படைப்பதற்கு ஒரு இடம் இறைவன் தேர்ந்தெடுத்து அந்த கோணியிலே மிதந்து வருகின்ற பொழுது இந்த சீர்காழியிலே அந்த தோணியானது தடைப்பட்டு இந்த காலத்திலே இறைவன் வீட்டிலிருந்து இந்த படைக்கும் தொழிலை செய்ததினாலே அவர் தோணியிலே வந்து இந்த தளத்திலே அடைந்ததனால் அதற்கு தோணிபுரம் என்று பெயரிட்டு திருஞான சம்பந்த பெருமான் பல பதியங்களை அருளி செய்தார் அடுத்தது இந்த இரண்யக்கன் என்ற அசுரன் இந்த வேதங்களை எல்லாம் கவர்ந்து கொண்டு பூமிக்கு அடியிலே வைத்து அவன் மிக கொடுமை செய்தான் தேவர்களை எல்லாம் இந்த கொடுமையெல்லாம் எல்லாம் தீர்க்கும் பொழுது திருமாலிடத்திலே தேவர்கள் எல்லாம் முறையீடு செய்தார்கள் அப்பொழுது திருமால் வராக மூர்த்தி அவதாரம் எடுத்து பூமியை அந்த என்ற அசுரனை அழித்து வந்தார் அப்படி அந்த எல்லாம் மீட்டு வந்த காரணத்தினாலே பூந்தராய் என்ற பெயரிட்டு பல பதியங்களை அருளி செய்தார் அதனைத் தொடர்ந்து சிரசின் தலையானது இரண்டு கூறாக பிறந்து ராகு சிகரமானது இங்கே பூஜித்தது என்ற பெயருக்கு அருமையாக எல்லாம் ஒளி செய்தார் அடுத்தது அக்னி தேவன் சக்கரவர்த்திக்கு ஒரு புறாவடிவிலே தோன்றி அந்த புறாவினை புறாவிற்கு சமமாக தன்னுடைய சதையினை கொடுத்த அந்த நிகழ்ச்சி சிபி சக்கரவர்த்தி ஏறு பெற்ற தலம் என்ற காரணத்தினாலே திருப்புறவம் என்று பெயரிட்டு பலபதியங்களை பதியங்களை அருளி செய்தார் அதனைத் தொடர்ந்து திருச்சம்பை என்ற பெயரிலே இந்த கோரை புல்களினாலே மடிந்த தன்னுடைய குலத்தை அதிலிருந்து இருந்து மீட்பதற்காக கண்ணபிரான் திருமணமாக அவதாரம் செய்து அவரை வழிபட்டு தன்னுடைய முன்னோர்களுக்கெல்லாம் விமோசனம் கொடுத்த அந்த அற்புதத்தை திரு சம்பை பெயரிலே அருளி செய்தார் பல பதியங்களை அருளி செய்தார் அடுத்தது காளி தேவி இந்த சிதம்பரத்தில் அடராஜ பெருமானோடு வாதாடி அந்த குற்றத்தை நீங்கும் பொருட்டு இந்த சீர்காழி பெருமானை வழிபட்டு பேரு பெற்றதுனாலே அதற்கு காளி என்று பெயரிட்டு பல பதியங்களை தருளை செய்தார் இப்பொழுது நாம் இந்த சோமவார வழிபாட்டினை நாம் அந்த என்ற என்றிருந்து நாம் தொடர்ந்து சிந்திக்க இருக்கின்றோம் அதிலே திருஞான சம்பந்த பெருமான் பண் என்ற பண்ணிலே அமைந்த இப்பொழுது நாம் விண்ணப்பம் செய்கின்றோம் இரண்டாம் திருமுறையிலே காந்தாரப்பன் ராகம் நவரோஸ் என்ற ராகத்திலே அமைந்த கதிகத்தினை இப்பொழுது